ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது FOOD READY கேட்டால் ஆட்டோமேட்டிக்காக வருமா? ஓகேங்களா? எல்லாருக்கும், அதாவது டெலிவரி ஒர்க் பண்ணுற எல்லா டெலிவரி பார்ட்னருக்கும் இந்த பிரச்சனை சந்திச்சிருப்போம், சந்திச்சுட்டு இருப்பீங்க, டெய்லியும் நடக்கும் ஒவ்வொருத்தருக்கும். ஓகேங்களா? அதுவும் பார்த்தீங்கன்னா குறிப்பிட்ட ஒரு சில ரெஸ்டாரண்ட்டில் இது வழக்கமாக நடந்துகிட்டு இருக்கும். இந்த போனாலே வந்து வெறுத்துருவோம். ஓகேங்களா? அதுவும் புதுசாக ஜாயின் பண்ணி ஓட்டினாங்கன்னா என்ன இது FOOD READY வந்துச்சுன்னு ஃபுட்டு வரல அப்படின்ட்டு ஒரு சண்டையே போடுவாங்க. சண்டையை நானும் போட்டிருக்கேன், நீங்களும் போட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ ஆரம்பத்தில் போகும்போது இந்த மாதிரி வந்து, அதாவது ஆட்டோமேட்டிக் FOOD READY எதுக்கு கொடுக்கலாம்? ஸோ எதுக்கு வந்து கொடுக்குறாங்க ஆட்டோமேட்டிக் FOOD READY? குறிப்பாக ஐஸ்கிரீம், அதாவது ஐஸ்கிரீம்னா ரெடிமேட் ஐஸ்கிரீம் சொல்லுவாங்களா? ரெடிமேட்னா இப்போ ஒரு சில ஐஸ்கிரீம் வந்து மேனுவலாக அப்போ தான் ப்ரிப்பேர் பண்ணி கொடுப்பாங்க உங்களுக்கு. ஓகேங்க, ஐஸ்கிரீம் ஷாப்பில். ஒரு சில இடத்துல பார்த்தீங்கன்னா நம்ம கடையிலலாம் வாங்கி சாப்பிடுவோம்ல ஐஸ்கிரீம், இந்த ஒரு எம்ஆர்பி போட்டு கொடுப்பாங்களா ஒரு அட்டை பாக்ஸில் வச்ச மாதிரி, அந்த மாதிரி ஐஸ்கிரீம்னா ஷாப்பில் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா ஆட்டோமேட்டிக் வந்து கொடுக்கலாம். ஏன்னா வந்து அது ரெடியாக தான் இருக்கும், அது வந்து ப்ரிப்பேர் பண்ண தேவையில்ல, ப்ரிப்பேரிங் பண்ணி ரெடியாக தான் இருக்கும். அந்த ஒரு ஆர்டருக்கு மட்டும்தான் ஆட்டோமேட்டிக் கொடுக்கலாம். அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு சிலர் கேக் பண்ணி கொடுக்குறாங்களா, கேக் ஆர்டர். ஸோ அவங்க வந்து ரெடிமேடாக கேக் பண்ணி வச்சிடுறாங்க இத்தனை கிலோவில். ஸோ அந்த மாடலும் வந்து ஷோ பண்ணிடுறாங்க. அதில் வந்து கஸ்டமர் நேம் மட்டும் மென்ஷன் பண்ணி கொடுக்குறாங்க, அது வந்து ஆட்டோமேட்டிக்காக கொடுத்துட்றாங்க. ஓகே, அதுவும் ஓகே. ஆனால் இதெல்லாம் தவிர்த்து மேனுவலாக ப்ரிப்பேர் பண்ணுற இந்த சிக்கன் இருக்குல்ல, குறிப்பாக அந்த KFCயில் வரும், அப்புறம் பர்கர் கிங் வரும். பர்கர் கிங் எங்கே வருதுன்னு நான் மென்ஷன் சொல்லிடுறேன், ஃபீனிக்ஸ் மாலோட பர்கர் கிங்கில் வந்து எல்லாரும் சந்திச்சிருப்பீங்க ஒருக்கா. ஓகேங்களா? அதை தவிர்த்து நீங்கள் எங்கெல்லாம் வந்து இதே மாதிரி ஆட்டோமேட்டிக் FOOD READY கொடுத்து ரெகுலராக இது வரைக்கும் இன்ன வரைக்கும் கொடுத்துட்ருக்காங்க, கொடுத்து வச்சுட்டு ஃபுட்டு வந்து கேட்டால் ஃபுட்டே ரெடியாக இருக்காது. ஒரு சில இடத்துல பார்த்தீங்கன்னா ஃபுட்டு மட்டும் ரெடியாக இருக்காது, ஐட்டமே இருக்காது, ஆனால் FOOD READY வந்துடும். ஓகேங்களா? கேட்டால் ஆட்டோமேட்டிக். எதை நான் இந்த மாதிரி வந்து பிரச்சனை சந்திக்க முடிச்சல டெலிவரி பார்ட்னருக்கு எப்படி என்னென்ன பிரச்சனை சந்திப்பாங்க பார்த்தீங்கன்னா, அவங்களுக்கு ஒரு இன்சென்டிவ் எடுக்கிற டைமில் ஒரு ஆர்டருக்கு வந்து அது வந்து இந்த மாதிரி வந்து அதில் வெயிட் பண்ணி கேன்சல் ஆகிறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது, ஃபுட்டு ஐட்டம் இல்லாமல். இல்லைனா இந்த ஆர்டர் முடிச்சு அடுத்த ஆர்டர் போகணும், இந்த ஆர்டர் FOOD READY கொடுத்துட்டாங்கன்னு சொல்லினா நமக்கு அசைன் பண்ணியிருப்பாங்க. ஏன்னா பொதுவாக FOOD READY ஆர்டர் பார்த்தீங்கன்னா ஒரு சில அன்றைக்கி உங்களுக்கு பார்த்தீங்கன்னா வர்ற எல்லா ஆர்டரும் FOOD READY ஆர்டராக இருக்கும். எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் அன்றைக்கி சீக்கிரமாக நீங்கள் ஏர்னிங்ஸ் எடுக்கணும், எக்ஸ்ட்ரா உங்களை ஏர்ன் பண்ண வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆர்டர் கொடுப்பாங்க. எல்லாமே வெயிட்டிங் டைம் இல்லாமல் ஆர்டராக FOOD READY ஆர்டராக கொடுப்பாங்க. அன்றைக்கி நீங்கள் எடுக்க முடிச்சல இந்த மாதிரி ஏதாச்சும் ஒரு சில ரெஸ்டாரண்ட்டில் மாட்டிக்கிட்டிங்கன்னா அதுக்கப்புறம் அந்த ஆர்டர் நீங்கள் எடுப்பீங்கள, FOOD READY கொடுத்து பிக்க லேட்டாகி அந்த ஆர்டர் ப்ரிப் பண்ணி கொடுத்து வாங்குவீங்களா, அதுக்கப்புறம் உங்களுக்கு வர்ற ஆர்டர் ரொம்ப ஸ்லோவாக லேட்டாக வரும். நல்லா ஆர்டர் பார்த்துட்டே இருப்பீங்க, எல்லா FOOD READY கொடுத்த ஆர்டரும் பார்த்துட்டு இருப்பீங்க. இந்த ஒரு ஆர்டரால் டல்லாகி அதுக்கப்புறம் ஸ்லோவே ஆகி போயிடும். ஓகேங்களா? இவங்க பார்க்குற ஒரு வேலை இதுக்கு வந்து zomato நிறுவனம் வந்து அந்த ரெஸ்டாரண்ட்டுக்கு ஃபைன் போடுறாங்களா இல்லையான்னு தெரியாது. சப்போஸ் நீங்கள் அந்த ரெஸ்டாரண்ட்டுக்கு ஃபைன் போடுறத விட போட்டிங்கன்னா நீங்கள் எடுத்துப்பீங்க அந்த ஃபைனை, zomato நிறுவனம் எடுத்துக்கும். நீங்கள் எடுத்துக்கிட்டால் அது எங்களுக்கு பிரயோஜனம் கிடையாது. டெலிவரி பார்ட்னர் அந்த இடத்துல வெயிட் பண்ணுறாரு, FOOD READY கொடுத்து ராங் ராங்காக இன்ஃபர்மேஷன் கொடுக்குறாங்க, ஃபுட் ரெடின்னு கொடுக்குறாங்க, ஃபுட்டே ரெடி ஆகாமல் அப்படின்னா அதை நீங்கள் என்ன பண்ணணும்னா டெலிவரி பார்ட்னருக்கு அந்த அமௌண்ட்டை கொடுக்கலாம். அமௌண்ட்டுனா எவ்வளோ அமௌண்ட் கொடுக்கலாம், ஒரு 20 ரூபா கிரெடிட் கொடுக்கலாம். ஓகேங்களா? அந்த இடத்துல நிற்கும் போச்சுல ஃபுட் ரெடி கொடுக்குறாங்க, not food ready அப்படின்ட்டு டெலிவரி பார்ட்னர் வந்து இன்னும் ஃபுட்டு கைக்கும் சேரல அப்படின்னு சொல்லி கொடுக்குறாருன்னா நீங்கள் வந்து 20 ரூபா கொடுக்கலாம். அப்படின்னா அதை எல்லாருமே கொடுப்பாங்களா அப்படின்னு நீங்கள் நினச்சா அப்படின்னு கிடையாது. நீங்கள் அந்த டைம் கஸ்டமர் கேர் சப்போர்ட் நாங்கள் வந்து ட்ரை பண்ணுறோம், ட்ரை பண்ணி நீங்கள் வந்து ரெஸ்டாரண்ட்டுக்கு கால் பண்ணி கால் பண்ண முடிச்சல ரெஸ்டாரண்ட் எடுக்கலைன்னா நீங்கள் என்ன பண்ணலாம், அதுக்காகவே நீங்கள் ரெஸ்டாரண்ட்லேருந்து கால் வந்து அட்டன் பண்ண மாட்டேங்கிறாங்க, ரெஸ்பான்ஸ் இல்லை அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காக நீங்கள் 20 ரூபா ஆட் பண்ணலாம். ஓகேங்களா? அப்படி இல்லைனா ரெஸ்டாரண்ட்டில் வந்து எடுத்து பேசிவிட்டு ஆமாம் ஃபுட் ரெடி ஆகலைங்க அப்படின்னு சொன்னாங்கனாலும் நீங்கள் 20 ரூபா ஆட் பண்ணி விடலாம். ஃபுட் ரெடி வந்து தெரியாமல் அவங்க சைட்லேருந்து கொடுக்க மாட்டாங்க, தெரிஞ்சு தான் கொடுப்பாங்க. ஓகேங்களா? மேனுவலாக கொடுக்குறது தான். ஆட்டோமேட்டிக் அப்படிங்கிறது வந்து என்ன ஆப்ஷனுக்கு மட்டும் கொடுப்பாங்க பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஐஸ்கிரீம் ஆப்ஷனுக்கு மட்டும் தான் ஆட்டோமேட்டிக் கொடுக்கலாம். ஓகேங்களா? இதுதான் வேணும் நண்பா, வேற ஒன்றும் கிடையாது. இந்த பிரச்சனையை வந்து இனிமேலும் அதை தவிர்க்கிறது நல்லாயிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த ஆப்ஷனை zomato நிறுவனம் கொண்டு வந்தால் இன்னும் நல்லாயிருக்கும், பெட்டராக இருக்கும்னு நினைக்கிறேன், நானும் நினைக்கிறேன். ஓகேங்களா? ஓகே நண்பா, மீண்டும் நாளை சந்திப்போம் மற்றும் ஒரு நல்ல வீடியோவில். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். பாய்.